அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காதிஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய செய்தி, சமீப காலமாக இந்தியாவிலே ஒரு அசாதாரண சூழ்நிலை உருவாக இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். இந்த அசாதாரண சூழ்நிலை நாட்டிலுடைய எல்லா பகுதிகளிலும் பற்றி பிடித்து கொண்டிருக்கக்கூடிய செய்தியும் நம்ம தொலைக்காட்சியின் வாயிலாகவும் செய்தித்தாள் வழியாகவும் நம்ம பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது எங்கிருந்து ஆரம்பிக்கப்படுதுன்னு பார்த்தோம்னா, சமீபத்தில் காஷ்மீரில் இந்த பஹல்காம் பிரச்சனை, அது எந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கக்கூடிய செய்தியை, அது எப்படி நடந்துச்சு, அந்த சம்பவத்தை யார் செய்தா, எங்கிருந்து வந்து செய்தார்கள் என்றெல்லாம் இது வரைக்கும் எந்த ஒரு ஆதாரமும் மத்திய அரசால் கொடுக்க ஒன்றிய அரசால் கொடுக்கப்படலை. இந்த தம்ப சம்பவம் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு இதுவரைக்கும் எந்த பதிலும் இல்லை. அது சம்பந்தமாக இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீர் பஹல்காம்ல இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் தீவிரவாதிகளால சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. கொன்னுட்டு தீவிரவாதிகள் தப்பிச்சும் போயிருக்காங்க. இது திடீர் தாக்குதல், பாகிஸ்தான் முஸ்லிம்ஸ் தான் பண்ணாங்க அப்படின்னு ஒன்றிய பாஜக அரசு ஒவ்வொரு நடவடிக்கையும் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையாவே இது ஒன்றிய அரசுக்கு தெரியாம நடந்த தாக்குதலா அப்படின்னு இல்லைனா இந்த ஒரு சில கேள்விக்கு மோடி முதற்கொண்டு யாராவது பதில் சொல்லுவாங்க. கேள்வி ஒண்ணு, ஏற்கனவே பிளான் பண்ணி இருந்த மோடியோட காஷ்மீர் பயணம் ஏன் ரத்து செய்யப்பட்டுச்சு? அது ஏன் சவுதி பயணமா மாத்தப்பட்டுச்சு? கேள்வி ரெண்டு, அமெரிக்க துணை ஜனாதிபதி இந்தியா வந்திருந்த நேரம் அவர்கிட்ட பேச வேண்டிய வரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆயிரம் இருக்கும் போது ஏன் அவசரமா சவுதி ஓடினாரு மோடி? கேள்வி மூணு, பஹல்காம் தாக்குதலுக்கு ஒரு மாசம் முன்னாடி அமித்ஷா தலைமையில நடந்த காஷ்மீர் பாதுகாப்பு தொடர்பான கூட்டத்துல அந்த மாநிலத்தோட முதல்வர் உமர் அப்துல்லா மட்டும் ஏன் தவிர்க்கப்பட்டாரு? காஷ்மீரோட சட்ட ஒழுங்கு ஒன்றிய அரசு கிட்ட இருந்தாலும் அங்க பேசுற விஷயத்த அந்த மாநில முதல்வர் தெரிஞ்சுக்கிறது என்ன தப்பு? கேள்வி நாலு, பெஹல்காம் டூர் போயிட்டு வந்த எல்லோரும் சொல்ற ஒரே விஷயம், அந்த இடத்துல பாதுகாப்பு அதிகமா இருக்கும், எப்பயும் ராணுவ வீரர்கள் சுத்திக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றதுதான். ஆனா அன்னைக்கு மட்டும் ஏன் அந்த இடத்துல ராணுவ வீரர்களே இல்ல? கேள்வி அஞ்சு, தாக்குதல்ல அடிபட்டவங்களையும் அங்க இருந்த காஷ்மீரிகள் தான் சுமந்து வந்து கீழே இறக்குனாங்க. கடற்படை துணை மார்ஷல் ஒருத்தர் குண்டடிப்பட்டு ஒன்றரை மணி நேரம் உயிரோடு இருந்திருக்காரு. ஆனா அவருக்கு எந்த ராணுவ உதவியுமே வரல. தாக்குதல் நடந்தது தெரிஞ்சோ எந்த மருத்துவ உதவியுமே ஸ்பாட்டுக்கு வராதது ஏன்? கேள்வி ஆறு, தாக்குதல் நடந்து முழு விவரம் வெளியே வரத்துக்கு முன்னாடியே எல்லா ஊடகமும் முதல்ல இந்துவான்னு கேட்டு சுட்டாங்க, சுட்டது முஸ்லிம்ஸ் தான் நியூஸ் பரப்பிட்டு இருந்தாங்க. ஆனா அப்படிலாம் எதுவுமே நடக்கல, எங்கிருந்தோ சரமாரியா சுட்டாங்கன்னு உண்மை வெளியே வந்ததும் அதை மட்டும் ஏன் எல்லா மீடியாவும் மறைக்கிறாங்க? அப்போ காந்தியை சுட்டு கொலை பண்ணும் போது சுட்டவன் முஸ்லீம்னு சொல்லி கலவரம் பண்ணலான்னு காந்தியை சுட்ட சாவாக்கர் சீடன் கோட்சே கையில இஸ்மாயில்னு பச்சை குத்தி விட்டாங்களே, அதோட தொடர்ச்சியா இது? இப்படி ஆயிரம் ஆயிரம் கேள்விய பாதிக்கப்பட்டவங்களும் காஷ்மீர்களும் மீடியா முன்னாடி வச்சாலும் ஏன் ஒருத்தனும் பதில் சொல்ல மாட்டானுங்க? போதா குறைக்கு அந்த கேள்வி எல்லாம் எடிட்டிங் ரூம்ல கட் பண்றாங்க. இதெல்லாம் தற்செயலாவா நடக்கும்? எல்லாத்துக்கும் மேல இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்க வேண்டிய மோடி சவுதியில இருந்து வந்த உடனே தாக்குதல் பத்தின அனைத்து கட்சி கூட்டம் டெல்லியில கூட்டி இருக்கும் போது அந்த அனைத்து கட்சி கூட்டத்திலையும் கலந்துக்காம பாதிக்கப்பட்ட மக்களையும் நேர்ல போய் பார்க்காம பீகார்ல தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு. இப்படி ஒரு பிரதமரை வச்சுக்கிட்டு யாருக்கிட்டதான் மக்களுக்கான நீதியை நாம எதிர்பார்க்க முடியும்?
இந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த சம்பவம் முழுக்க முழுக்க திட்டமிட்டு நடக்கக்கூடிய செய்தி. ஒரு இந்த சம்பவம் பாஜகவால் செய்யப்பட்டிருக்கணும், இல்லைன்னா பாகிஸ்தான் வந்தவர்களை செய்ய சொல்லி இவர்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும். அதுதான் இந்த சம்பவத்தை முன்னிறுத்தி நிற்கக்கூடியதான் அந்த செய்தியை பார்த்த பார்த்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்து என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம்னா, ஏறத்தாழ ஆறு மாத காலங்களாக எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இந்த வாக்கு சம்பந்தமான ஆய்வுகளை மகாராஷ்டிராவிலையும் பீகார்லையும் ஆய்வு செய்கிறார். ஏறத்தாழ ஆறு மாதங்களுடைய ஆய்வுல பல லட்சக்கணக்கான வாக்குகள் திருடப்பட்டிருக்குது எங்கக்கூடிய குற்றச்சாட்டை வைக்கிறார். குற்றச்சாட்டை வச்சு அதுக்கு ஆதாரபூர்வமாக மக்கள் மன்றத்திலே அவர் எடுத்து சொல்றாரு. நீங்க தொலைக்காட்சியெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு பேர்ல ஒரு வீட்டுல இருநூத்தி ஐம்பது வாக்கு முந்நூறு வாக்கு என்றெல்லாம் பார்த்தோம். நம்ம வீட்டு விலாசத்துல ஜீரோங்கிற விலாசத்துல பல வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. பல பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க, பல பேர் இறந்து போனான்னு சொல்லி நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த இறந்தவர்கள் எல்லாம் சுப்ரீம் கோர்ட்ல போய் உச்ச நீதிமன்றத்தில் போய் நாங்க இறக்கல, நாங்க உயிரோடு இருக்கோம்னு சொல்லக்கூடிய செய்தியெல்லாம் நம்ம பார்த்தோம். இது எப்படி பற்றி பிடிக்கிறதா மகாராஷ்டிராவிலையும் பீகார்லையும் பயங்கரமான ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. மக்கள் கூட்டம் கூட்டமாக கொந்தளிக்கிறாங்க. ராகுல் காந்தி செல்லக்கூடிய யாத்திரைக்கெல்லாம் அந்த மக்கள் நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணி அந்த நல்ல அந்த மக்களை வந்து ராகுல் காந்தி கூட போறாங்க. இந்த ஒரு சூழ்நிலை இதெல்லாம் மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடிய இந்த பாஜக எப்பயுமே ஒரு சதி செய்யுமே, பாசிச சதி, அந்த மாதிரி சதி செய்யக்கூடிய வேலையாக உடனே சட்டமன்ற பாராளுமன்றத்தை கூட்டி ஒரு சட்டம் பாஸ் பண்ணுது. அது என்ன சட்டம்?
முதலமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் யாராவது தவறு செஞ்சா அவங்கள வந்து முப்பது நாள் சிறையில் இருந்தா அவங்க வந்து பதவியை பறிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை போட்டு அந்த வாக்கு திருடை மடமாத்துது. ஆனாலும் நடக்கல, அது மக்கள் மத்தியில் எழுச்சியா போய்கிட்டே இருக்குது. இது நடக்கல அப்படிங்கிற சொன்ன உடனே அடுத்து என்ன செய்யறாங்க, பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகள் பீகாருக்குள்ள வந்துட்டாங்க. அடுத்த கட்டம், இந்த வாக்கு திருடை மடை மாத்துவதற்கு பல சூழ்ச்சிகள் செய்யறாங்க. ஆனாலும் மக்கள் மத்தியில் அது எடுபடலை, மக்கள் மத்தியில் அது நிக்கல, மக்கள் எழுச்சி கொண்டுகிட்டே இருக்கு, ஓடிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு எல்லா உத்தரப்பிரதேச இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. உத்தரப்பிரதேச அகிலேஷ் யாதவ் அவர் தலைமையில் அங்க பேரணி நடந்துகிட்டு இருக்குது. அப்ப இந்த பாசிச பாஜக மக்களை வெறுப்பு, மக்களை வந்து ஒன்று திரட்டக்கூடாது, மக்கள் விழிப்படைஞ்சிடக்கூடாது, மக்கள் நமக்கு எதிராக களம் இறங்கிடக்கூடாதுங்கிற ஒரு காட்சியை வச்சு இவர்கள் சதி செய்யக்கூடிய காட்சி தான் இந்த தொடர்ந்து சில சம காலங்களாக சில நாட்களாக இதை தொடர்ச்சியா பார்க்கிறோம். நாட்டினுடைய பொருளாதார என்ன நிலைமை இருக்கு, விலைவாசி என்ன நிலைமை இருக்கு, அமெரிக்காவிலிருந்து இருக்கக்கூடிய ஐம்பது பொருள் இருக்கு, ஐம்பது சதவீதம் வரியை வந்து ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் விட்டுட்டு இங்க மடை மாத்தி இந்த மக்களை வந்து ஒன்றுமில்லாமாக்கி இந்த மக்கள் மத்தியிலே ஒரு எழுச்சி ஏற்பட்டக்கூடாதுங்கிறத ஒரு திட்டமிட்டு செய்யக்கூடிய காட்சியை தான் இந்த காட்சியை பார்த்துக்கிட்டு வரோம். இந்த சூழ்நிலையில இப்ப ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர் இருக்கிற மோகன் பகத் அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு சமீபத்துல, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி. அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, இந்த அசைவம் சாப்பிட்றத நிப்பாட்டிடணும், இந்த அசைவம் வந்து நீங்க சாப்பிடக்கூடாது. நம்ம நாட்டில் வாழக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்கள் மத்தியில மூணு சதவீதம் இருக்கக்கூடிய பிராமணர்கள், மூணு சதவீதம் பிராமணர் இருக்கிற, அதுல ஒன்றரை சதவீத பிராமணர்கள் மீன் முட்டை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப எதுக்கு பிரச்சனை? மோகன் பகத் ஒரு விஷயத்தை சொல்லி நாட்டில் பிரச்சனை உண்டு பண்றது. இந்த இந்த வாக்கு திருடு, இந்த பகல்காம் பிரச்சனை, இந்த பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய தீவிரவாதிகள், இதெல்லாம் மடை மாத்துவதற்கு ஒரு திட்டமிட்டு மோகன் பகத் பேசுறாரு. இது எடுபடல உடனே முந்தா நாள் சொல்றாரு, இந்த காசியும் மதுராவையும் என்ன செய்யணும், நீங்க வந்து முஸ்லீம்களை ஒப்படைச்சிடணும். இந்த நேரத்தை எதை சொல்றாரு பாருங்க. அப்ப இவர்கள் வலையெல்லாம் மக்கள் மத்தியில் எடுபடல, என்னமான சூழ்ச்சி செய்து பாக்குறாங்க, என்னென்னமோ அந்த பட்டியல அடிச்சு பார்க்கக்கூடிய நேரத்துல மக்கள் மத்தியில் எடுபடல. இந்த நேரத்துல என்ன பேசணும் நீ மோகன் பகத் இப்ப எதுக்கு காசி மதுராவை பேசணும், நீங்களா வந்து முன் வந்து கொடுத்துருங்க, அது வந்து ராமருக்கு பிறந்த இடம் கிருஷ்ணர் பிறந்த இடம் சொல்லக்கூடிய செய்தியெல்லாம் பார்க்கிறோம். இப்ப இவர் சொன்ன விஷயம், இவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அசைவம் சாப்பிடக்கூடாதுங்கிறார். அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல சொல்லி ஒரு ரெண்டு நாள்ல, அவர் சொன்ன மறு ரெண்டு நாள்ல மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய லாம்லாஸ்ன்னு சொல்லக்கூடியவர், அவர் வந்து பிஜேபியுடைய மாவட்ட தலைவராக இருக்காரு, ஆர் எஸ் எஸ் உடைய காரியகர்த்தாவாக இருக்கிறார். அவர் என்ன செய்யறாருன்னா, சமூக நீங்க பார்த்துருப்பீங்க, பசுமாட்டை புரட்சி பண்றாரு. பசு மாட்டை, நான் பசு மாட்டை தெய்வங்கிற, நீ தெய்வம்னு சொன்னா அந்த தெய்வத்தை நீ எப்படி மதிக்கணும்? வன்புணர்ச்சி செய்யறாரு. நீங்க வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
பார்த்திருப்பீங்க. அந்த ராம்தாஸ் என்று சொல்லக்கூடியவர் பசு மாட்டை வந்து வன்புணர்ச்சி செஞ்சு அதை வந்து இப்போ காவல்துறை கைது பண்ணி ஊர்வலமாக ரோட்டில் கூட்டு வர்றாங்க மத்திய பிரதேசத்துல. இப்படி ஒரு கேடுகெட்ட இந்த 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 இவர்கள் என்ன வேலை பார்க்குறாங்க? பசுமாடு உனக்கு தெய்வம், நீ அதை எப்படி மதிக்கணும்? அதை நீ என்ன செய்யற, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிற? அசிங்கம் இல்லையா? இதெல்லாம் எது எதில் பேரால செய்யற நீ? இதெல்லாம் இந்து சமுதாய மக்கள், இந்து மக்கள் என்கிற பேர இந்து மக்கள் எப்படி நம்பிக்கை இருக்கிறா? இந்து மக்கள் கடவுள் நம்ம எப்படி நம்புறாங்க? எவ்வளவு நல்ல மனுஷனா இருக்கிறாங்க இந்து சமுதாய மக்கள். அந்த மக்கள்கிட்ட இந்துத்துவாவை திணிச்சு இப்படி ஒரு அசிங்கமான காரியத்தை செய்யலாமா? இப்படி எல்லாம் உலக வரலாற்றுல பார்த்துருக்க மாதிரி உலக நாடுகள் நம்ம என்ன மதிக்கும்? நீ ஆர்எஸ்எஸ்ல இருக்கிற ஒழுக்கமா இருக்க வேணாமா? ஒழுக்க வேணாமா? எதுக்குடா கல்யாண கல்யாணமே வேணாம் அப்படின்னு சன்னியாசியா பரதேசியா போகக்கூடிய நீங்க எதுக்குடா பசுமாட்டை வந்து வன்புணர்ச்சி செய்றீங்க? எங்கடா போய்கிட்டு இருக்கிற நாடு? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த பாசிச பயங்கரவாதிகள் வேஷம் போடுறாங்க, வேடம் போடுறாங்க. இவர்களை இந்து சமுதாய மக்கள் கண்டறியணும். பசு மாட்டை கேட்ட வெட்கக்கேடா இருக்கு, கேவலமா இருக்குது. ஒரு பசுமாட்டை தெய்வங்கிற, பசுமாட்டை அறுக்கக்கூடாதுங்கிற, பசுமாட்டை உண்ணக்கூடாதுங்கிற, அந்த பசுமாட்டை வன்புணர்ச்சி செய்றீடா, நீ எங்க போய்கிட்டு இருக்கிற? நீ என்ன கடவுள் மேல நம்பிக்கை வச்சிருக்கியா? கடவுள் பேரால ஏன் இந்த மக்களை வந்து நீ வந்து அசிங்கப்படுத்தணும், கேவலப்படுத்தணும்? கடவுளை ஏன் நீ கேவலப்படுத்துற? நீ நீ உனக்கு அசிங்கமா இல்லை, கேவலமா இல்லையா? அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, இப்படி சம்பவங்களை நாம் பார்த்து பார்க்காம இருந்தோம்னா நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ் இடத்த பதில் சொல்ல வரும். அல்லாட்ட பதில் சொல்லக்கூடிய சமுதாயமாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உங்களை என்னை ஆக்கி என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.